السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العليم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أنزلنا في ليلة مباركة إنا كنا منذرين فيها إفرق كل أمر حكيم. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديثه الشريف: يقول الله عز وجل في هذه الليلة: على مستغفر ألا من مستغفر فأغفر له، ألا من مسترزق فأرزق له، ألا من مبتلى فعافيه، أو كما قال. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரக்கத்தான குடும்பத்தினர்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக பரிபூர்ணமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறை நேசத்திற்கு உரித்தானவர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் 8வது மாதமான ஷாபானுல் முஅல்லமி என்கிற சிறப்பிற்குரிய மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த அந்த துவா, அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபிலும் ஷாபானிலும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ பரக்கத் செய்வாயாக. ஆமீன். வ பல்லிக்னா ரமலான், இன்னும் ரமலானை அடைய செய்வாயாக. எனவே அற்புதமான ரஜபை நிறைவு செய்து ஷாபானுடைய இரண்டாவது ஜும்மாவிலே, அதுவும் மிகவும் புனிதமான லைலத்துல் நிஸ்பி மின் ஷாபான் என்று சொல்லப்படக்கூடிய 15ஆம் நாள் பராத்துடைய இரவு என்று சொல்லப்படக்கூடிய அருமையான இரவு நம்மை எதிர்நோக்கி வர இருக்கிறது. எனவே அது குறித்து சில சிந்தனைகளும் சில தெளிவுகளும் நமக்கு வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா காலங்களில் சில காலங்களில் காலத்தை, நேரங்களில் சில நேரத்தை, இரவுகளில் சில இரவுகளை, மனிதர்களில் சில மனிதர்களில், மாதங்களில் சில மாதங்களில், இப்படி ஒன்றை விட ஒன்றை சிறப்புப்படுத்தி வைத்தது மட்டுமல்லாமல், நீங்க அங்கே துவா செய்தால் அதை கபூலாக்குவேன் என்பதாக அல்லாஹ்வே சொல்லி காட்டுவான். அல்லாஹ்வே சில காலங்களை, சில நேரங்களை, சில இடங்களை, சில இபாதத் செய்யக்கூடிய அற்புதமான இரவுகளை எல்லாம் நமக்கு தந்து, நீங்க அதுல எனக்கு துவா செய்யுங்க, பாவ மன்னிப்பு தேடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு அதை நிறைவேற்றி தருவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகா நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். நிஸ்ஃபு மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் என்பது மிகவும் சிறப்பிற்குரிய இரவு. அது நாம் கேட்கக்கூடிய துவா கபூலாகும் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்ப இது போன்ற இரவுகள்லாம் உண்டா? அதுல நம்மளாம் ஒண்ணு கூடி அமல் செய்யலாமா? இரவு வணக்கங்கள்லாம் இருக்கா? திக்ரு துவாலாம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இது என்னமோ இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச மாதிரி கேட்கப்படுகிற கேள்வி போல இருக்கிறது. இது ஆயிரம் ஆயிரம் வருடங்களால் தொன்று தொட்டு வாழையடி வாழையாய் ரஅசம் பின் ரஅசாய் 800-900 ஆண்டுகளிலிருந்து இந்த அமல் இருந்து கொண்டிருக்கிறது. லட்சோப லட்ச மக்கள் அமல் செஞ்சு கொண்டு வராங்க. என்னமோ அமல் செய்கிறவர்கள் எல்லாம் முட்டாள் போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய சில விளங்காதவர்கள், மார்க்கத்தை புரியாதவர்கள், இதெல்லாம் இல்ல. இவன் என்ன பண்றான்னா, கரெக்டா இந்த மாதிரி மேராஜுடைய தினங்கள்ல அல்லது பராத்துடைய தினங்கள்ல ஒரு 50-100 நோட்டீஸ் அடிச்சு வச்சுக்கிறான். மக்களை திசை திருப்புவதற்காகவே, குழப்பங்களை ஏற்படுத்துவதற்காகவே இது போன்று சில பேர் இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் ஹிதாயத்தை தரட்டும் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். மார்க்கத்தில் உள்ளதை உள்ளபடி அல்லாஹ் ரசூல் சொன்னதை தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஏராளமான ஆதாரங்கள் இங்கே இருக்கிறது. அண்ணா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு வந்து விட்டது என்று சொன்னால், ஹதீஸ்ல இருக்கு, எல்லாம் ஆதாரபூர்வமான புகாரி, முஸ்லீம், திர்மிதி போன்ற சஹீஹான கிரந்தங்கள்ல வரக்கூடிய ஹதீஸை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரு 2-3 ஆதாரங்கள் உங்கள் பார்வைக்கு. ஏற்றுக்கொள்பவனுக்கு ஒரு ஹதீஸ் போதுமானது. ஏற்றுக்கொள்ளாதவனுக்கு எத்தனை கொடுத்தாலும் அவன் விதண்டாவாதம் தான் செய்வான், அல்லது ஏதாவது சப்பக்கட்ட காரணங்கள் எல்லாம் சொல்லுவான்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவினுடைய மக்ரிப்லே அல்லாஹ் வந்து விடுகிறான் முதல் வானத்துக்கு. யகூலுல்லாஹு அஸ்ஸ வஜல் அலா மின் முஸ்தக்ஃபிரின். பொதுவா எல்லா இரவுகளிலும் அல்லாஹ் வருவான். அவனுடைய அரிசியிலிருந்து முதல் வானத்துக்கு இரவின் நடுநிசி என்று சொல்லப்படக்கூடிய தஹஜ்ஜத் நேரத்தில் அல்லாஹ் வருவான். ஆனா இங்க ஷாபானுடைய ஹதீஸ்களிலே இதான் வருது. அன்றைக்கு மக்ரிபிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதல் வானத்துக்கு வந்து விடுவான் அப்படின்னு சொன்னா ரொம்ப ரொம்ப நெருக்கமாயிடுவான் அர்த்தம். ரொம்ப நெருக்கமாக ஆகிவிடுவான். அல்லாஹ் கேட்கிறான், அலா மின் முஸ்தக்ஃபிரின். கேட்கறது யாருங்க? அல்லாஹ் கேட்கிறான். என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? ஃபஅக்ஃபிர் லஹு, அவங்களுக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குகிறேன். அலா மின் முஸ்தர்ஸகின், என்னிடம் ரிசுக்கு தேடுறவங்க. ரிசுக்குனா உணவு மட்டுமல்ல, எல்லா பொருட்களுக்கும் எல்லா விஷயத்திற்கும் சொல்லப்படும். ரிசுக்கு கேட்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? நீங்க என்கிட்ட கேளுங்க. ஃபஅர்சுகஹு, நான் அவருக்கு ரிசுக் அளிக்கிறேன். அலாமின் முபுத்தலன், உங்களை யாராவது நோய்வாய்ப்பட்டிருக்கிறாங்களா, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்களா, அல்லது உடல்ல ஏதாவது வியாதியா, என்கிட்ட நீங்க துவா கேளுங்க. ஆஃபியவும் நான் உங்களுக்கு ஆஃபியத்து கொடுக்கிறேன் என்பதாக சுபு வரைக்கும் அல்லாஹ் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது எப்ப நடந்துச்சு? ஹதீஸுடைய ரிவாயத்துல வரது இப்படிதான் வருது. லைலத்தன் மின் நிஸ்பி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு பராத் இரவு. பராத் என்கிற வார்த்தை மட்டும்தான் ஹதீஸ்ல இல்லையே தவிர 15ஆம் நாள் இரவுனால இது பராத் இரவு தான். நன்கு விளங்க வேண்டும். இரண்டாவது ஹதீஸ், அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு வந்துருச்சுன்னு சொன்னா, கூமு லைலஹா, நீங்க இரவுல நின்று வணங்குங்க. கூமு லைலஹா, நீங்க இரவுல நின்று வணங்குங்க. வசூமு யௌமஹா அவ் நஹாரஹா, பகல்ல நோன்பு வைங்க. இரவு முழுக்க நின்று வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க. சுன்னத்தான் நோன்பு, அதனால்தான் நோக்கிறோம். சுன்னத்தான் நோன்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, காட்டி தந்திருக்கிறாங்க, அதை நம்ம செய்யறோம். இது எப்ப நடந்துச்சு? ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு, அந்த பராத்துடைய இரவு. அடுத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது ஹதீஸ், ஆயிஷா அம்மா கூட நைட்டு இரவுல படுத்து தூங்கிட்டு இருக்கிற பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய நாட்களில் அங்கே இரவு தங்கியிருக்கிறார்கள். திடீர்னு பார்த்தா நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள காணோம்.
இது என்னப்பா இது சோதனை, என்னுடைய நாள் தானே. திடீர்னு பார்த்தா என்னுடைய கணவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் தேடி போய் பார்த்தா ஜன்னத்துல் பக்கி கபருஸ்தானிலே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தி துஆ செய்து அழுது கொண்டிருக்கிறார்கள். புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த அம்மா தேடி போய் பார்த்தா அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜன்னத்துல் பக்கி கபருஸ்தான்ல இருக்காங்க மதீனால. யார் ரசூலுல்லாஹ், ஏன் இப்படி நைட் நேரத்துல வந்து இங்க அழுது கொண்டு துஆ செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஓ ஆயிஷாவே, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? எப்படி கேட்கிறாங்க பாருங்க. ஓ ஆயிஷாவே, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு இது. இன்றைக்கு நாம் கபராளிகளுக்காக பாவ மன்னிப்பு தேடினால், வஃபாத்தானவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடினால், ஹதீஸ்ல வருது, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பனு கல்பு என்கிற ஒரு கோத்திரத்தார் இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. அவர்கள் ஆடு என்பது ரோமங்கள் அதிகமாக உள்ளக்கூடிய, ரோமங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆடு அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த அளவு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் நான் மன்னிப்பேன் என்பதாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எனவேதான் இந்த இரவிலே கபராளிகளுக்காக பாவம் மன்னிப்பு தேடுவதற்காக நான் வந்திருக்கிறேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. இப்படி ஏராளமான ஹதீஸ் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். எல்லாம் சரியான கிரந்தங்கள்ல தான் இருக்குது. அந்த லைலத்துல் மின் நிஸ்ஃபி மின் ஷாபான், ஷாபான் மாதத்தினுடைய 15ஆம் நாள் இரவு, அதான் பராத் இரவு. அதனால்தான் மக்ரிப் வந்தோடனே நம்ம என்ன பண்றோம், 3 யாசின் ஓதி துவா செய்யணும். வெறுமனே நம்ம கையை உயர்த்தி துவா செய்வதை விட யாசீனை ஓதி கேட்கிற பொழுது அது இன்னும் கொஞ்சம் பவரா இருக்கும். அதே தான் நம்ம கேட்கிறோம். பாவ மன்னிப்புக்காக, நீண்ட ஆயுளுக்காக ஒரு யாசீன், ரிசுக்கு அதிகரிக்கிறதுக்காக ஒரு யாசீன், அதே போன்று நோய்வாயிலிருந்து ஆரோக்கியம் பெறதுக்காக ஒரு யாசீன், இப்படி ஓதிக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரசூல் சொன்னதை குர்ஆன் ஹதீஸ் உள்ளது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னா அன்சல்னா ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், பரக்கத்தான இரவிலே நாம் குர்ஆனை இறக்கினோம். இங்கே பராத் இரவு பற்றி வருது, லைலத்துல் கத்ர் இரவு பற்றி வருகிறது. ஃபீஹா இஃப்ரகு குல்லு அம்ரின் ஹக்கீம், அந்த தினத்தில் தான் உங்களுடைய ரிசுக்கு, உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய விதிகள், உங்களுடைய இந்த நாட்கள் இவர் இவ்வளவு நாள் வாழ்வாரு, இவருக்கு ரிசுக்கு இவ்வளவுதான் என்பதெல்லாம் முடிவு செய்யப்படுறது இந்த பராத்துடைய இரவில் தான் என்பதாக அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுவார். விளக்கங்களை தஃசீர்ல நீங்க பாத்தீங்கன்னா விளக்கங்கள் தெரியும். அப்போ நம்மளுடைய ஒட்டுமொத்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படுகிற அதே இரவு, நாம் செய்யக்கூடிய இபாதாத்துகள் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரே இரவு.
அதே போன்று இந்த மனிதர் பிறப்பதும் இறப்பதும் முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு சிறந்த இரவு, அவருடைய ரிசுக்கு ஆயுட்காலம் எது வரைக்கும் இருக்கும் என்கிற முடிவு செய்யப்படக்கூடிய இரவு எல்லாம் இந்த பராத்துடைய இரவு என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்ததுனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல், செயல், அங்கீகாரம் இதை மூணுமே நம்ம கடைபிடிக்கணும். அவங்க சில விஷயம் சொல்லியிருப்பாங்க, ஆனா செஞ்சிருக்க மாட்டாங்க. சில விஷயம் செஞ்சிருப்பாங்க, ஆனா சொல்லியிருக்க மாட்டாங்க. எனவே இந்த மூணுத்திலையும் நம்ம எது இருக்கோ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா நம்ம அதை செய்யணும். மார்க்கத்தில் இல்லாததையோ இன்னைக்கு பிதஅத் பிதஅத் என்றால் பிதஅத்னா என்னன்னு முதல்ல தெரியல நிறைய பேருக்கு. அல்லாஹ் காப்பாற்றணும். உள்ளதை உள்ளபடியே அல்லாஹ் ரசூல் சொன்னதை சொன்னபடியே செய்வதற்குத்தான் இங்கே ஷரியத்தும் ஈமானும் இஸ்லாம் தீனுமே தவிர இவர்கள் சொல்வது போல் அல்ல. அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை தர வேண்டும். எனவே இது போன்ற சிறப்பான இரவுகளில் நாம் எல்லாம் ஒன்று கூடி அமல் செய்வது அது அல்லாஹ் அந்த துவாவை சொல்லி காட்டுகிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு பெருநாட்களுடைய இரவு, ஷாபான் மாதத்துடைய 15ஆம் நாள் இரவு, ரஜபினுடைய முதல் இரவு, ஜும்மா தினத்தினுடைய இரவு, நீங்கள் கேட்கிற துவா ஒப்புக்கொள்ளப்படாமல் இல்லை, கண்டிப்பாக அல்லாஹ் ஒப்புக்கொள்வான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் உங்க பார்வைக்கு படலையா, அல்லது தெரியலையா, அல்லது விளங்கலையா? இன்றைக்கு திசை திருப்புகிற வேலை அல்லது குழப்பி விடுகிற வேலை நிறைய நடக்குது. இது ஆயிரம் ஆயிரம் வருஷங்களாய் நாம் செய்து கொண்டு வருகிறோம். எத்தனை இமாம்கள் மாறினாலும் சரி, மார்க்கத்தில் உள்ளதை குர்ஆன் ஹதீஸ் உள்ளதை தான் நாம் செய்கிறோம் என்பதை முதலில் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மார்க்கத்துக்கு உட்பட்டது, இதிலே கபூல் ஆகும், இந்தந்த அமல்கள்லாம் செய்தால் உங்களுக்கு நிறைவேற்றப்படும், ரிசுக்கு தர, பாவ மன்னிப்பு வழங்குற, உடல் ஆரோக்கிய தரேன்னு சொல்றதே அல்லாஹ் தான் சொல்றான். இது ஏன் விளங்க மாட்டேன்னு தெரியல, அல்லாஹ் தான் கேட்கிறான். அப்ப இந்த இரவுல கொஞ்சம் கண் முழிச்சு அல்லாஹ்வுக்காக சிறிது நேரம் திக்ரு செய்வதிலோ அல்லது துவாவிலே ஈடுபடுவதிலோ, இரவு முழுக்க தஸ்பீ நஃபில் போன்ற நஃபிலான வணக்கங்கள் ஈடுபடுவதிலோ, அதற்கு மறுநாள் அன்றைய இரவு சகர் செய்து மறுநாள் நோன்பு வைப்பதிலோ என்ன தவறு வந்துடக்கூடும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இது போன்ற சிறப்பான இரவுகளில் சிறப்பான தினங்களில் ஒன்று சேர்ந்து நாம் அமல் செய்ய வேண்டும். மார்க்கத்தில் உள்ளதுதான். வதக்கிரும் பி ஐயாமில்லா, அல்லாஹ்வின் நாட்களை மக்களுக்கு நினைவுபடுத்துங்க. அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அல்லாஹ்வின் நாட்களை மக்களுக்கு நினைவுபடுத்துங்க. இந்தந்த நாள்ல இதுதான் நடந்துச்சு, இந்தந்த மாசங்கள்ல இதெல்லாம் நடந்துச்சு, நீங்க எடுத்து சொல்லுங்க, அவங்க செய்யட்டும் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு வழி காட்டுகிறார்கள். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஒப்புக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் இதை சிறப்பாக்கி தர வேண்டும்.
அதே போன்று ரிசுக்கு விஷயத்தில் அல்லது விதி விஷயத்தில், விதினா இதுலதான் தீர்வு செய்யப்படுது. ஒருத்தர் எத்தனை காலம் வாழ்வாரு, இந்த வருஷம் இருக்கிறவரு அடுத்த வருஷம் இருப்பாரா இருக்க மாட்டாரா, சில பிள்ளைகள் குழந்தைகள்லாம் இந்த வருஷத்துல அதிகமா எந்தெந்த குழந்தைகள் பிறக்கும், யார் யாரெல்லாம் மவுத் ஆகுவாங்க, யார் யாரெல்லாம் எப்படி வாழ்வாங்க, எல்லாமே அல்லாஹ் முடிவு செய்வான். முடிவு செஞ்சு அந்த மலக்குகள்கிட்ட கொடுத்து அங்கங்க பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டுரும். விதியில மட்டும் நமக்கு எந்த விதமான குழப்பங்களும் வரக்கூடாது, அது ஈமானுக்கு ஆபத்தாயிரும். விதி அல்லாஹ் முடிவு செய்யறான், அது என்ன நடக்குமோ அதை நம்ம ஏற்றுக்கொண்டு போவதுதான் ஒரு முஸ்லீமுடைய ஈமானுக்கு அடையாளம். அது எப்படி இது நடக்கும், அல்லது இதெல்லாம் சரியா தெரியலையே, எனக்கு இது சரிப்பட்டு வரலையே, இந்த சிந்தனையே இங்க வரக்கூடாது என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள் மார்க்க அறிஞர்கள். ஈமான்ல உறுதி வேணும். முடிவு செய்து ரப்புல் ஆலமீன். இத்தனை குழந்தைகள் இந்த வருஷம் பிறக்கும், இத்தனை பேர் இந்த வருஷம் வஃபாத் ஆகுவாங்க, இத்தனை பேர் இந்த வருஷம் வாழ்வாங்க, அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருக்கிறார். அதாவது அந்தந்த நாட்களில் அந்தந்த காலம் கரெக்டா அது நிறைவேறும், ஒரு நிமிஷம் முந்தாது பிந்தாது. எனவே விதி விஷயங்களில் உறுதியான நீயத்து நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் எதையும் செய்கிறார், அதுல எந்த கருத்து வேறுபாடுக்கும் இடமில்லை. அதே போன்று ரிசுக்கு விஷயங்கள் நம்ம நிறைய கேட்கலாம், அல்லாஹ்ட்ட துவா செய்து கேட்கலாம். கடைசி உணவு ஒரு கவலம் உங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் அதை சாப்பிடாமல் அவர் மரணம் அவருக்கு கிடையாது என்பதாக கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். ஒரு தடவை ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஆட்சி காலம் ஒரு மனிதர் மது அருந்தி கொண்டே இருப்பார். மது அருந்தனா கசையடி கொடுப்பாங்க மார்க்க சட்டப்படி. மது அருந்திட்டு என்ன பண்றது, எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்ட்டுருவாரு. இரவு நேரத்துல மது அருந்துவாரு, அவருக்கு கசையடி கொடுக்கப்படும். பகல்ல தெளிவாயிட்டோன்னு அல்லாஹ் மேல பழிய போடுவார். எனவே ஹஸரத் உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, அவருக்கு 2 முறை கசையடி கொடுக்கணுமா. ஒண்ணு அவன் செய்த தவறுக்கு அது கசையடி உண்டு, இன்னொன்னு அல்லாஹ் மேல இவன் செய்யறது பாவம், இவன் பாவத்தை தூக்கி அல்லாஹ் மேல போடுறான், அல்லாஹ்வுடைய நாட்டை நான் செஞ்சேன்ட்டு. எனவே இந்த மாதிரி சொல்வதற்கு இங்க கூடாது என்பதாக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள் சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். விதி விஷயங்களில் ஈமான் விஷயங்களில் தெளிவாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு அவ்வப்போது சொல்லிக் கொண்டே இருக்கிறது. எனவே இது போன்ற சிறப்புமிக்க தினங்களில் நாம் அரிதாக கருத வேண்டும். நம்முடைய பள்ளியிலும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இரவு மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் 3 யாசின் ஓதி துவா செய்யப்படும். இஷா தொழுகைக்கு பின்னால் சிறிது நேரம் பயானும் திக்ரும் துவாவும் நடைபெறும். அன்றைய தினத்திலே நாம் சகர் வைக்க வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், சுன்னத்தான் நோன்பு.
அண்ணா பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யாரு அந்த தினத்துல வந்து நோன்பு வைக்கிறாங்களோ அவங்கள பாவங்கள்லாம் மன்னிக்கிறது. அந்த பனு கல்புன்னு சொன்னமா இல்லையா, அந்த கோத்திரத்தார் அளவு ஆட்டினுடைய ரோமத்தின் அளவு பாவங்கள் செய்தால் மன்னிக்கப்படும் என்பதா இருக்கு. இதுல ஒரு சில பேருடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்க மாட்டேன் என்பதா ஒரு லிஸ்ட் வருது. சிறுக்கு வைப்பவர்கள், தாய் தந்தைக்கு நோவினை செய்பவர்கள், மடா குடிக்காரர்கள், பெரும் பாவம் செய்யக்கூடிய ஒரு 7 பேர் லிஸ்ட் வந்து இதுல வருது. இவங்களுடைய துவாலா நான் அங்கீகரிக்க மாட்டேன் என்பதாக ஹதீஸ் இருக்கு. அல்லாஹ் அத்தகைய பாவமான கூட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவானாக. எனவே நாம் இது போன்ற சிறப்புமிக்க இரவுகளை, சிறப்புமிக்க தினங்கள் நாம் அமல் செய்ய வேண்டும். ஆரம்பத்திலே ஓதி நாம் அந்த துவாவை நினைவுபடுத்துகிறோம். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் சிறப்பாக பரக்கத்தாக அமல் செய்து எங்களுக்கு பரக்கத்தாக்கி வைப்பாயாக. இன்னும் ரமலானை அடைய செய்வாயாக. ரமலானிலும் நாம் லைலத்துல் கத்ரை அடைவோம். அந்த 30 நோன்புகளை வைத்து தராவியை தொழுது, இரவு வணக்கங்களில் ஈடுபட்டு, தஹஜ்ஜத் தொழுது, தான தர்மங்கள் ஜக்காத் சதக்காலாம் கொடுத்து அதன் ஒட்டுமொத்த நன்மை பெறக்கூடிய மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.